ஆதிரா, ஆதிரா,
மாமா,
எனக்கு மாத்துறதுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வா.
மாமா, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன்.
சரி, நீ முதல்ல உள்ள வா.
மாமா,
என்ன இது?
எது மாமா?
என்னன்னு கேட்ட?
எது மாமா?
பீரோ நிறைய துணியா வச்சிருக்கிய, அதெல்லாம் எதுக்கு? இது என்னது?
நெட்டி மாமா.
அப்ப பீரோல வித விதமா வச்சிருக்கிய, அதெல்லாம் எதுக்கு?
அது போடுறதுக்கு தான் மாமா.
அது இந்த கன்றாவி கத்தி தூர போடு, பார்க்க சகிக்கல.
மாமா
போடி, ட்ரெஸ் மாத்திட்டு வா. நல்லாவே இல்ல. வித விதமா கலர் கலரா வாங்கி வச்சாலும் இதை தானே போட்டுட்டு இருக்கீங்க. முத இத கண்டுபிடிச்ச என் கையில கிடைக்கட்டும், அப்ப இருக்கு அவனுக்கு.
என்ன மாமா?
போ, ட்ரெஸ் மாத்திட்டு வா. போ, பூவெல்லாம் இருக்குல்ல,
என்ன மாமா?
போடி.
என்ன மாமா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுதா?
கோர்ட்டு எனக்கு ஒரு வாரம் லீவு கொடுத்திருக்கு.
கோர்ட்டு உங்களுக்கு லீவ் கொடுத்திருக்கா?
ஆமா, டிஸ்மிஸ் ஒரு வாரத்துக்கு. கூட என் தம்பியா இருக்கும் தான்.
என்ன மாமா சொல்றீங்க?
நம்ம எடுக்க முடியாம இருந்தது, கடவுளை பார்த்து கொடுத்திருக்காரு. ஒரு வாரம் லீவு தான்.
அப்ப டிஸ்மிஸ் சொன்னீங்க?
ஆமா, கோர்ட்டு அண்ணன் தம்பி செஞ்ச வேலைக்கு வீட்லயே கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு. இதே மாதிரி விட்டாரு லீவு கிடைக்காது. அதான்
போங்க மாமா.
வெக்கத்தை கொஞ்சம் பாக்கி வச்சுக்க, அப்புறமா பாத்துக்கலாம். போ, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, நானும் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
சரிங்க மாமா.
என்ன ரெடி ஆயிட்டா என்ன?
நீங்க?
நானும் ரெடி ஆயிட்டேன்.
என்ன மாமா?
அழகா இருக்க.
நீங்களும் தான்.
சரி, பூவெங்க?
அது வந்து
பூ இல்லாமலா? பூவெங்க?
அது ஒண்ணும் இல்ல, அதான் நமக்குள்ள ஒண்ணுமே இல்லையேனே பூவத்தைக்கு ஆனந்திக்கு கொடுத்துட்டேன்.
ஐயோ, சரி, என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல.
நீங்க தெரிஞ்சுதானே வந்திருக்கீங்க, வரும்போது வாங்கிட்டு வர வேண்டியதுதானே.
ஆமால,
போங்க மாமா.
பூ இல்லட்ட என்ன, நீ தான் பூ மாதிரி இருக்கிய.
போதும்.
உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல?
இல்ல மாமா.
எனக்கே தெரிஞ்சது நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன்னு.
அதெல்லாம் இல்ல மாமா. இப்போ நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா மாமா?
அதனால தானே ரெடி ஆகி வந்தேன். நீ சந்தோஷமா இருக்கல்ல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்புறம்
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 காதல் கொண்டேன், கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன், என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாது எதுவில்லை மாமா.
என்னடி?
கதவு சாத்தல.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் உள்ள இருக்கேன்னா யாரும் வரமாட்டாங்க.
இந்த வீட்ல
அடிச்சிட்டு வந்தது இரு.
டேய் டேய் வாங்கடா, பொண்ணுத்துற மாமா இங்க தான் இருக்காங்க.
பொண்ணு தர மாமா இங்கதான் இருக்காங்களா?
டேய் சீக்கிரம் வாங்க. மாமா.
என்ன தங்கம், இங்க வா.
எனக்கு தூக்கம் வருது மாமா.
தூக்கம் வந்தா தூங்க வேண்டியதானே?
அதானே மாமா தூங்க போறோம்.
ஆமா டேய், எல்லாரும் எப்படி இன்னைக்கு இங்க வந்தீங்க?
அம்மா தான் எல்லாரும் இன்னைக்கு இந்த வீட்டுக்கு போயிருன்னு கூட்டு வந்தாங்க.
எந்தம்மா?
மீனாம்மா.
மீனாக்கா வந்திருக்காளா? மீனாக்கா வந்திருக்காளா?
மீனா வந்திருக்காங்களா? ஆமா ஆதிராக்கா.
ஏண்டா இவன் உனக்கு அக்காவாடா?
ஆமா ஆதிராக்கா.
இந்த உன் கூட்டாளிகள்லாம் வந்திருக்காங்க, விளையாடு. வரட்டா?
மாமா.
என்ன ஜோலி முடிஞ்சது. மீனக்கா குடும்பத்தோட கூட்டிட்டு வந்திருக்கா, ஒன்னும் முடியாது.
மாமா.
இரு இரு, தமிழக்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன்.
மாமா.
என்னடா?
நான் உங்ககிட்ட சேர மாட்டேன்.
இது அங்க இருந்தே சொல்லியிருக்கலாம்.
மாமா.
என்னடா?
நீங்க என்கிட்ட போய் சொல்லிட்டீங்க.
நான் என்னடா உன்கிட்ட போய் சொன்னேன்?
ஆமா மாமா, நீங்க அவன்கிட்ட போய் சொல்லிட்டீங்க. ஆமா மாமா, நீங்க அவன்கிட்ட போய் சொல்லிட்டீங்க. பச்சை பிள்ளைங்கிட்ட என்ன மாமா போய் சொன்னீங்க?
பச்சை புள்ளியாவே மாறிடு.
சொல்லுங்க மாமா, பச்சை பிள்ளைங்கிட்ட என்ன போய் சொன்னீங்க?
எனக்கு தெரியலையே. டேய், நான் என்னடா சொன்னேன்?
மூணு வேளை நல்லா சாப்பிட்டா உங்களை மாதிரி கை கால்லாம் வீங்கி வீங்கி வரும்னு சொன்னீங்க.
டேய், இப்படி குச்சி குச்சா காலுக்கா இருந்தா எப்படிடா வீங்கும்?
போங்க மாமா, நீங்க ரொம்ப போய் சொல்லிட்டீங்க. நானும் மூணு வேளை நல்லதா மாமா சாப்பிட்டேன். உங்களை மாதிரி கை கால் வீங்கவே மாட்டேங்குது மாமா.
டேய், அதுக்கு நீ ரொம்ப பெரிய பையனா மாறணும்டா.
எவ்வளவு பெரிய பையன்?
ரொம்ப பெரிய பையன். பெரிய பையன் ஆகணும், மீச வளர்க்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான்டா என்ன மாதிரி கை கால்லாம் வீங்கும்.
இதுக்கு பேரு கை கால் வீங்குறதா மாமா?
அப்படித்தானே அவன் பேர் வச்சிருக்கான். டேய், விக்கி மாமாக்கு என்னோட நிறைய கை கால் வீங்கிருக்குடா. அந்த மாமா கிட்ட போய் கேட்டீங்களா?
அந்த மாமா தானே இங்க அடிச்சு பத்துனாங்க.
டேய் விக்கி
மாமா தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டானா? அவன் தூங்குறதுக்கு இங்க பத்து விட்டானோ? டேய், இப்ப என்ன உத்தேசத்துல வந்திருக்கீங்க?
போங்க மாமா, நான் ரொம்ப சோகமா இருக்கேன்.
சோகமா இருக்க நேரம்டா. ஆமா, அடியோட மக்கள் குடியோட கிளம்பி எல்லாரும் வந்துட்டீங்களோ?
எல்லாருமே இன்னைக்கு இங்கதான் மாமா.
சரி.
மாமா.
என்ன தங்கம்?
தூக்கம் வருது மாமா.
படுத்துக்கம்மா.
கதை யாரு சொல்லுவா? பாட்டு யார் படிப்பா? டேய், தயவுசெய்து உங்க மாமா மட்டும் பாட்டு படிக்க வேண்டாம்டா.
எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் உனக்கு.
ஏன் அக்கா, டேய் வேண்டாம்டா, அந்த விபரீத விளையாட்டுலாம் வேண்டாம்.
இல்ல, நான் இன்னைக்கு பாட்டு படிக்க போறேன்.
வேண்டாம் மாமா, விட்டுருங்க மாமா, என்னால முடியாது மாமா.
ஒட்ட வாடி செய்யற.
மாமா நீங்க படிங்க மாமா, நான் கேக்குறேன்.
மாமா பாட்டு படிப்பேனா அப்படியே ஹால்ல போய் தூங்கிடணுமா?
ஹாலியா?
வேண்டாம்டா.
சொன்னா கேளுங்க, நீங்க பாட்டு படிக்காதீங்க.
இல்ல, என் அக்கா புள்ளையில நான் தான் பாட்டு படிச்சு தூங்க வைப்பேன். சின்ன குட்டிகளா, மாமா பாட்டு படிக்க தூங்கிடணும். சீக்கிரம் தூங்கிடணும்.
அப்ப நாங்க இங்கதான் தூங்குவோம் மாமா.
தூங்கட்டும் தூங்கட்டும், தூங்குனதுக்கு அப்புறம் ஹாலத்தை கொண்டு போட்டுடலாம். பச்சை பிள்ளைங்க தானே, படுத்த உடனே தூங்கிடுவாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இவங்கள நீங்க நம்புறீங்க? நாட்டு மாமா.
நீ என்ன சந்தேகத்தை சொல்ற?
சே சே, சந்தேகம்லாம் இல்ல மாமா. இப்ப படுத்துன்னு தூங்கிடுவாங்க, எனக்கு தெரியுமில்ல.
தூங்கிடுவாங்கல்ல, பச்சை பிள்ளைங்க தானே, படுத்தோன்னு தூங்கிடுவாங்கல்ல.
தூங்கிடுவாங்க மாமா.
இவ என்ன சந்தேகத்துல சொல்றா? தூங்கிடணும், இல்லைன்னா நான் அழுதுருவேன்.
தூங்கிடுவாங்க மாமா, தூங்கிடுவாங்க. நீங்க படிங்க மாமா.
இல்ல, எதுக்கும் இந்த பிள்ளைல தோல்ல போட்டு தூங்க வைக்க, அப்பதான் சீக்கிரம் தூங்குவாங்க. ஹாலத்தை கொண்டு போட்டு வந்துடலாம்.
அல்ல ஆட்டு மாமா.
நீ அப்பமா என்ன சந்தேகமா சொல்லிக்கிட்டு இருக்க?
சே சே, இல்ல மாமா.
இல்லல்ல, இன்னைக்கு
இன்னைக்கு சிவராத்திரி தான். ஆட்டு மாமா, தூங்கிடுவாங்க. தூங்க வைங்க மாமா.
எனக்கு சந்தேகமா இருக்க, இவ பேச்சு ஒண்ணு சரியில்லை.
பொண்ணு தர மாமாக்கே சந்தேகம் வருது. மாமா உங்க குரல் அப்படிப்பட்ட குரல் மாமா. நீங்க படிக்க ஆரம்பிச்சு பாருங்க, பிள்ளைங்க எப்படி மயக்கம் போட்டு விழுதாங்கன்னு பாருங்க மாமா.
கொஞ்சம் கிட்ட தள்ளி வாயேன்.
அடிப்பீங்க.
நீ கிட்ட வரட்டாலும் அடிப்ப. நானும் நமக்கு ஏத்த மாதிரி தான் பேசுறான்னு பார்த்தா நக்கலு.
இல்ல மாமா.
இந்த பொண்ணு தரையே நீ ஓட்டிக்கிட்டு இருக்க. இந்த பையன் உலையில தூங்காது, அப்படிதானே?
இல்ல மாமா.
உனக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படிதானே?
ஓய் மாமா, ஓய்.
சாதிக்காதீங்கடா, தூங்கணும்.
ஓய் மாமா. மதியமே தூங்கிட்டேன் மாமா.
ஏன்டி
இல்ல, நைட்டே ரொம்ப சீக்கிரமா ஏற்கனவே தூங்குவாங்க. இன்னைக்கு மதியமே வேற தூங்கிருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் தூங்கிடுவாங்க மாமா.
சோதிக்கிறீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து இப்ப எப்படி தூங்க வைக்கணும் மட்டும் பாரு. டேய், அவ மாமா கிட்ட வாங்கடா.
மாமா எனக்கு கை கால் வீங்கணும் மாமா.
கை கால் தானே, வா வீங்க வைக்க வா.
மாமா
என்ன உன்னதாண்டா ஃபர்ஸ்ட் தூங்க வைக்கணும். ஆதிரா, நீ ஒரு பிள்ளைய தூங்க வை.
நான் தூங்க மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது, மாமாவை சோதிக்க கூடாது, தூங்கிடணும்.
எனக்கு தூக்கம் வருது மாமா.
அன்பரசி தான் குட், அன்பரசி மாதிரி தான் இருக்கணும்.
அவளை மாதிரி.
இரு, உனக்கு இருக்குது.
இல்ல மாமா, உண்மை சொன்னேன்.
அதான் தூங்க வச்சதுக்கு அப்புறம் தானே உனக்கு இருக்குது.
டேய் வரிசைக்கா படுங்க.
எனக்கு தூக்கம் வரல. எனக்கும் தூக்கம் வரல.
படுத்தாதீங்கடா, தூங்குங்கடா.
மாமா எனக்கு கை கால் வீங்கணும் மாமா.
கட்டாயம் வீங்கும். நல்ல தூங்கு. காலையில எந்திக்கும் போது நல்ல கை கால்லாம் வீங்கி போய் இருக்கும். தூங்கு.
அப்படியா மாமா?
ஆமாடா, தூங்குறவங்களுக்கு தான் கை கால்லாம் வீங்கும்.
தூங்குனா கை கால்லாம் வீங்கிரும்ல மாமா?
டேய் கட்டாயமா வீங்கும்டா, படுத்துக்கடா.
நிஜமா தானே மாமா?
ஆமாடா, நீ தூங்கு.
டேய் நம்பாதடா.
தாயே, என்ன பெத்த தாயே, சோதிக்காத. இங்க வாயன் தங்கம்.
நோ.
நோவா அப்படிலாம் சொல்லக்கூடாது. இங்க வாயன்.
இல்ல மாமா, நீங்க தூங்க வச்சிருவீங்க.
அப்படிங்க ஒய்யாளுகளா, தூங்க மாட்டீங்களா? தூங்க வச்சிருவேனா? இப்ப எப்படி தூங்க வைக்கணும் பாருங்க. ஒழுங்கா தூங்கிருங்க. இல்ல மாமா பத்தி தெரியும்ல.
தெரியுமே, மீனாம்மா கிட்ட அடி வாங்குனீங்கல்ல?
அதவே அங்க போட்டு கொடுத்துருவோம் புழுக்காவா?
மீனாம்மா கிட்ட அடி வாங்குனீங்களோ?
இல்லையா?
போய்டா, நம்பாத. மீனாம்மா அடிச்சாங்க.
சப்பா, குடும்பமான கேட்க இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமான கேட்க. டேய் மணி 11 மணி ஆகுதுடா. மாமா படுத்ததட தாங்க முடியல. டேய் தூங்குங்கடா.
அப்ப எனக்கு கை கால்லாம் வீங்கணும்.
வீங்கும், தூங்கு, வீங்கும்.
நான் தூங்க மாட்டேன்.
படுத்துறானே. டேய் உனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும்ல?
மாமா சாக்லேட்டா?
தூங்குறவங்களுக்கு நான் சாக்லேட் கொடுப்பேன்.
நம்பாதீங்கடா. அதான் மாமா சாக்லேட் தரேன்னு சொல்றாங்களே. தூங்குனதுக்கு அப்புறம் எப்படிடா சாக்லேட் திங்க முடியும்? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டேன் மடப்பையில.
அடியே வில்லி, எனக்கு வில்லி நீதானா? அவனே நம்புறான், இவன் நம்ப மாட்டேக்கால. தமிழக்கா, மீனாக்கா,
அத்தாடி நான் கூட பயந்துட்டேன். மீனாத்த, நான் கூட பயந்துட்டேன் ஆதிரா. ஏன் அத்தை? இந்த பயவெல்லாம் தூங்கிட்டோம் நினைச்சு பயந்துட்டேன்ப்பா.
சப்பா கண்ணை கட்டுதே.
தூங்கிட்டாங்கன்னு பயந்துட்டீங்களா? ஆமா, இந்த பயவெளி தூங்கிட்டு அப்புறம் ராத்திரி பிள்ளைகளுக்கு எப்படி நேரம் போகும்? அதுக்கு தானே மதியமே தூங்க வச்சிருக்கோம்.
அழுதுருவேன், அழுதுருவேன் சொல்லிட்டேன்.
ஆளுதாலும் இந்த பயவெளி எனக்கு தூங்காதே. அத்தை, நல்ல நாளை கழிச்சா இதான் கேடி. அதான் கிடைக்கிற நேரத்தை தள்ளக்கூடாதுங்க.
நேரம் பார்த்தா குத்தி கட்டுற.
இங்க பாருங்க, குடும்பம் இங்க வந்தாச்சு. இன்னைக்கு யாரும் தூங்க முடியாது. இல்ல தூங்க விட மாட்டாவ. அதனால தலவாணி பாயெல்லாம் எடுத்துட்டு முத்தத்துக்கு வாங்க. சரிங்க அத்தை. அது வந்து மாமா, அவளை ஏன்டா முறைக்கிற?
இல்ல பார்த்தேன்.
அதான் பாய் தலவாணியில எடுத்துட்டு வரட்டுமா? ஆமா, அது ரொம்ப முக்கியம். சீக்கிரம் எடுத்துட்டு வா. சரிங்க அத்தை. ஏங்க, உங்களுக்கு எந்த பெட்ஷீட் வேணும்?
இங்க தள்ளி வாய.
அடிப்பீங்க.
காலுக்கு பக்கத்துல நிக்க எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்க. போதவத்தி, நான் இங்க என்ன பிளான போட்டிருக்க? வாயு தரவன் எடுத்துட்டு வரட்டுமான்னு என்ன சந்தோஷமா கேக்குறா?
அது வந்து மாமா.
இரு, இந்த கதையில முடிச்சுட்டு வாங்கிட்டு வருவேன்.
மாமா! இருங்கடா. மாமா எங்கெல்லாம் சமாளிப்பாவ ஆதிராக்காவும் பொண்ணுத்தர மாமாவும் சண்டை போட்டு முடிச்சிட்டு இங்க தானே வருவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பஞ்சாயத்து முடிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம கூட பாத்துக்கலாம். சும்மா சும்மா மாமா மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டு. கரெக்ட் தானே மாமா?
ரொம்ப கரெக்ட். அது பக்கத்துல வந்து சொல்றது.
நீங்க கொட்டுவீங்க.
இல்ல கொட்ட மாட்டேன். இங்க வாய.
ஐயோ பொண்ணுத்தர மாமா என்ன அடிச்சிட்டாங்க.
தெரிஞ்சு போச்சு, உங்க பிளான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. வந்துட்டு வாயும் தலவாணியும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்துட்டேன்.
குட் டிசிஷன்டா, இப்படித்தான் முடிவெடுக்கணும்.
எக்கோ இங்க தள்ளி வாய.
மினத்த வராதீங்க, அடிப்பாங்க. அது வந்து மாமா, டேய் உண்மை பேசுறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்கடா. ஆதிர உண்மையா பேசுறாடா. நீ கொடுத்து வச்சிருந்தாடா. இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா. ஆமாடா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா.
சத்தியமா அடிக்க மாட்டேன்க்கா. இங்க வாய, உன் காலை தொட்டு கும்பிடணும். இங்க வாய. ஐயோ கடுப்பேத்துறானே. ஆதிரா நீயும் பக்கத்துல வாமா.
கொட்டுதுக்கா?
உஷாரா இருக்கா.
சரிங்க மாமா, கடைசியா ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் மாமா.
என்ன முடிவு?
நீங்க பாட்டு படிங்க, நான் தூங்கியதே மாமா. விக்கி தான் நல்ல பையன், அவன் பாட்டுக்கு வந்தான், நான் வாட்டுல தூங்கிட்டான்.
நிம்மதியாவா தூங்குறான்?
ஆமா, ஆனந்தி கூட தூங்கிட்டாளே. எவ்வளவோ எழுப்பி பார்த்துட்டேன், முடியல.
தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்ப முடியும்? அவன் தூங்குற மாதிரி நடிக்கான், அதான் அவனை எழுப்ப முடியல. அவன் ரொம்ப தெளிவா இருந்திருக்கான், நான் கோட்டையை விட்டுட்டேனே.
அதான்டா, எல்லாரும் எல்லா விஷயத்திலயும் தெளிவா இருக்க முடியாது. நீ டிபார்ட்மெண்ட்ல தெளிவா இருக்கலாம், ஃபேமிலில ஜீரோ. விக்கி டிபார்ட்மெண்ட்ல ஜீரோ, ஃபேமிலில 100 மார்க்குடா.
அப்போ
அப்படிதான்டா. சட தூங்குனா தூங்கிட்டு போறான். விடு, நீ முழிச்சிருக்கல போதும்.
எனக்கு தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
அத்தடி கைய முட்டிட்டா எப்போ? டேய் சோறெல்லாம் போடவே இல்லடா. டேய் துணியெல்லாம் எடுத்து கொடுக்கவே இல்ல. அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிட்டு. அதான் எப்போண்டா? அதான் அன்னைக்கு ஒரு நாள் மறந்து தூங்கிட்டோமே, அன்னைக்குதான்.
டிஸ்கஸ் பண்றீங்க, டிஸ்கஸ்.
சரி விடுடா, இந்த பிள்ளைங்களை நீ பாத்துக்க. அக்காவுக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
சதீஷ் மாமா எங்க?
பாவுண்டா, வேலை பார்த்துட்டு டயர்டா இருந்தவ, அதான் செத்த முன்ன கட்டில போட்டு தூங்கிட்டு இருக்காவ.
அதனால நீங்க வந்து தூங்க வந்திருக்க.
அக்கோஸ்
படுத்துக்க.
நீ சொல்லட்டும், நான் இங்க படுக்க போறேன்.
சரிக்கா. எல்லாரும் இங்க தூங்க விட்டுட்டு நான் மொட்டை மாடிக்கு போயிட வேண்டியதான். தூங்குங்கக்கா, இந்த ரூம்லயே தூங்குங்க.
உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரியும்டா. ஆல்ரெடி தினேஷ் என்ன மாதன் என்ன மொட்டை மாடில தூங்க போயாச்சு.
அடே அக்காடு பார்க்க மாட்டேன், ஓட விட்டு அடிச்சிருவேன்.
மொட்டை மாடில போய் தூங்க சொன்னது யாருன்னு சொல்லி பாப்போம்.
யாரு?
அம்மாதான்.
இல்ல, இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தையே இருக்க கூடாது.
அப்படி சொல்லக்கூடாடா, நான் அக்காடா.
அக்கா இங்க வாயக்கா.
தருண் என்ன பண்ணுதான்னு கேள.
வேண்டாம், இதயமே வலிக்குது, முடியல. நீ இந்த வேலை பார்த்திருக்காத, தாரணி என்னென்ன வேலை பார்த்திருப்பான்னு எனக்கு தெரியும். நீ சொல்லி அதை கேட்டு எனக்கு நெஞ்சு வலி வர வேண்டாம், புரியுதா?
அதுக்கு தாண்டா நான் சொல்ல வரேன்.
போதும். டிபார்ட்மெண்ட்ல நான் புலி, குடும்பத்துல பூனை, அப்படிதானே?
அதே தாண்டா, ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் பாத்துக்க.
யாரு? நான் புலி இல்ல. நீங்க இங்க இருங்க, எனக்கு சின்னதா ஒரு டூட்டி இருக்கு, முடிச்சிட்டு வாரு.
வேற வீடு இல்லையே.
நீங்க எல்லாம் தானே இங்க வந்திருக்கிய? அங்க
அத்தி நானே ஐடியா கொடுத்து விட்டேனே. அந்த வீட்டு சாவி தான் வாட்டை இல்லையே.
போட்டு தானே உடைச்சிருவோம். அப்புறம் ஆதிரா?
மாமா.
இல்லம்மா, நீ எதுவுமே பேச வேண்டாம்.
எம்மா எம்மா, இருடா, நான் சாக்குல இருந்து வெளியில வரல. அம்மா, என்னடா? அந்த வீட்டுல தான் பாட்டி தாத்தா இருக்காங்கல்ல. போடா வெடியா. எம்மா, வெடி போடட்டா?